வாழ்வின் நிதர்சனம். வாழ்வின் நிதர்சனம் சிறுகதை. பட்டாபிராமன் குழப்பத்தில் இருந்தார். தன் மனைவி இறந்தபின் தன் ஒரே மகள் அஞ்சலியை காப்பாற்ற அவர் பட்ட பாடு சொல்லி முடியாது. ஊரிலிருந்த சிறிதளவு நிலத்தையும் விற்று நகருக்கு வந்து ஒரு சிறிய மளிகைக் கடை வைத்து நடத்தி அஞ்சலியின் மூன்றாண்டு படிப்பை முடிக்க வைத்த பட்டாபிராமன் அவள் திருமணத்தை எண்ணித்தான் குழப்பத்தில் ஆழ்ந்தார். பட்டாபிராமனின் மூத்த இரு சகோதரிகளும் நல்ல நிலையில் வசதியாக இருக்கிறார்கள். பெரிய அக்கா வனஜாவின் கணவர் ரியல் எஸ்டேட் பிசினஸ் செய்கிறார். அவர்களின் மகன் குமார் ஒரு கணினி நிறுவனத்தில் கை நிறைய சம்பாதிக்கிறான். இரண்டு அக்கா லதாவின் கணவரும் நகரில் ஒரு பெரிய ஷாப்பிங் மால் மற்றும் இரண்டு சினிமா தியேட்டர்கள் நடத்தி வருகிறார். அவர்களின் மகன் அரவிந்தன் அவற்றை கவனித்துக் கொள்கிறான். கமலி ஒரே தங்கை. விவசாய குடும்பத்துக்கு வாழ்க்கைப்பட்ட அவள் கணவரை இழந்தபின் இன்னும் தன் மகன் மாதவனோடு அந்த ஊரில் ஓட்டு வீட்டில் கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறாள். பள்ளி இறுதி வரை மட்டுமே படித்திருந்த மாதவன் மாடுகளையும் வயலும் பார்த்து கொண்டு தன் தந்தை காலத்தில் வாங்கிய கடன்களை அடைத்து ஊராரிடம் நல்ல மரியாதையுடன் வாழ்கிறான். பட்டாபிராமனை பார்க்க பெரிய சகோதரிகள் இருவரும் வருவதாகவும் அஞ்சலியை தன் மகன்களில் ஒருவருக்கு திருமணம் செய்து தர கேட்டதற்கு பதில் பெறவும் தான் இன்று கூறியிருந்தார்கள். பட்டாபிராமனின் குழப்பத்திற்கு அஞ்சலிதான் முடிவு எடுக்க வேண்டுமென்று மகளிடம் கூறியிருந்தார் பட்டாபிராமன். அதோடு கமலியையும் மாதவனையும் வரவழைத்திருந்தார். இதோ அனைவரும் குடும்பத்துடன் வந்து ஹாலில் அமர்ந்திருந்தார்கள். பழைய கதைகள் பலவும் பேசியபின் மெல்ல விஷயத்துக்கு வந்தார்கள். வனஜாதான் தொடங்கினாள். பட்டாபிராமா, அப்புறம் என்ன முடிவு செஞ்ச? இது உனக்கு நல்ல வாய்ப்பு தெரியுமா? வேறு இடம் பார்த்தாயென்றால் உன் நிலைமை தாங்குமா என்றாள். ஆமா தம்பி, அரவிந்தனும் அவசரப்படுகிறான். எனக்கும் ஒரு கடமை முடியும். எங்க சொத்துக்கு வேற யாரையும் மருமகளா கொண்டு வர நினைக்காம அவன் அஞ்சலிக்கு சம்மதிச்சதே பெரிய விஷயம் தெரியுமா என்று படபடத்தாள் லதா. கமலியும், நாங்கள் இப்போ கல்யாணம் பண்ணுற அளவுக்கு வசதி போதாது. அது இல்லாமல் படித்த புள்ள வந்து கிராமத்தில் ஓட்டு வீட்டில் விவசாய குடும்பத்தில் இருப்பாளான்னு மாதவன் தயங்குறான். அவனுக்குன்னு தோதா சில வருஷம் கழித்து ஏதாவது பொண்ணு பார்க்கலான்ட்டு இருக்கேன் என்றாள். பட்டாபிராமன் மகளை பார்க்க அஞ்சலி பேசினாள். பெரியத்தை, நீங்கள் உங்கள் அந்தஸ்துக்கு நல்ல இடம் பார்த்தீங்க. குமார் விரும்பிய ஒரு பெண்ணையும் தட்டி கழித்து கோடீஸ்வர பொண்ணாக கட்டி வச்சிங்க. ஆனால் உங்களால் அவளோட ஒத்துப்போக முடியலை. குமாருக்கும் அவளுக்கும் இருந்ததை விட உங்களுக்கும் அவளுக்கும் இருந்த ஈகோ பிரச்சனையில் விவாகரத்து பண்ணி.
என்றாள். இப்போ எதுக்கு அதெல்லாம் நீ ச இழுக்கிற என்றாள் வனஜா. இரண்டாவது திருமணத்துக்காவது என்னை கட்டி வச்சு உங்களுக்கு அடிமையா இருப்பேன்னு தானே என்று தொடர்ந்தாள் அஞ்சலி. நிறுத்து அஞ்சலி, அக்கா வசதிக்கும் குமார் சம்பளத்துக்கும் உன்னை தேர்வு செய்யறதே பெரிய விஷயமாக்கும். வனஜாவுக்கு வக்காலத்து வாங்கினாள் லதா. குமார் அமைதியாக அமர்ந்திருந்தான். லதா அத்தே, உங்க மகன் அரவிந்துக்கு இல்லாத கெட்ட வழக்கமே இல்லை. மது அதிகமாக அருந்தி இப்பவே வயிறு பெருத்து சிகரெட்டும் பாக்கும் எப்பவும் சட்டை பாக்கெட்டில் இருக்கும் தெரியாதா என்றாள் அஞ்சலி. நீ ரொம்ப பேசுற அஞ்சலி, எந்திரிமா போகலாம். நீ சொன்னேன்னு வந்தேன் பாரு சீறினான் அரவிந்தன். பொறுங்க அரவிந்த் மாமா, உங்களை குறை சொல்லி அவமானப்படுத்துறதுக்காக நான் பேசலை. ஏதோ போனா போகுதுன்னு நாம் வாழ்க்கை கொடுத்து தம்பி குடும்பத்தை கரை சேர்த்தலாம்ங்கிற மாதிரி அத்தைங்க ரெண்டு பேர் பேசுனதுனால தான் நானும் இந்த மாதிரியெல்லாம் சொல்கிறேன் என்று பதில் சொன்னாள் அஞ்சலி. பட்டாபிராமன் மறுபடி குழம்பினார். நீ முடிவை என்னதான் சொல்ல வர்ற என்றார்கள். அப்பா, கமலி அத்தை மகன் மாதவனைத்தான் எனக்கு பிடிச்சிருக்கு. என்ன? இரு அத்தையர் குடும்பத்தினரும் ஒரு சேர அலறினர். கமலியும் மாதவனும் திடுக்கிட்டனர். ஆமா, நான் முடிவு பண்ணிட்டேன்ப்பா. பெரிய அத்தைகள் மகன்களுக்கு என்னை விட படித்த பணக்கார பொண்ணுங்களை தேர்வு செய்ய முடியும். ஆனால் போலி கௌரவ போர்வையில் இருக்கிற அத்தைங்களுக்கு வாழ்வின் நிதர்சனம் எப்பவும் புரிய போகிறதில்ல. அஞ்சலி, அவசரப்படாத. எங்கள் வீட்டில் உன்னால். மாதவன் மேற்கொண்டு பேச முயல அஞ்சலி தடுத்தாள். கமலியத்தை ரொம்ப கஷ்டப்பட்டவங்க, அன்பும் சகிப்பும் உள்ளவங்க. என்னை மகளா பார்த்துப்பாங்களோ என்னமோ, வேலைக்காரியாக நடத்த மாட்டாங்க என்றாள். எப்படியோ போங்க, தம்பி பாவம் நினச்சதுக்கு போதும் பட்டாபி, நாங்கள் கிளம்புறோம் என்று வனஜா கிளம்ப அனைவரும் பட்டாபிராமனின் பதிலுக்கு காத்திராமல் அவள் பின்னே சென்று விட்டனர். என்ன அஞ்சலி இப்படி பேசிட்டே என்றார் பட்டாபிராமன். ஆமாப்பா, அரண்மனையில் வேலைக்காரியா வாழ்கிறத விட ஓட்டு வீட்டில் இருந்தாலும் மகாராணியாக மதிக்கிறவங்க கூட வாழத்தான் நான் விரும்புகிறேன். என் முடிவு தப்பாப்பா என்றாள். எங்கே தன் மகள் வசதிக்கு ஆசைப்பட்டு தவறானவர்களிடம் போய் சேர்ந்து விடுவாளோ என்று பயந்த பட்டாபிராமன் தன் மகளின் சரியான முடிவை எண்ணி அவள் அறிவை பாராட்டினார். கண்ணீர் மல்கி இருந்த கமலியின் அருகில் சென்று அமர்ந்து அஞ்சலி அவள் கழுத்தை கட்டி கொண்டாள். பட்டாபிராமன் மாதவனை பார்த்து புன்னகைத்தார். முற்றும் முற்றும்.